Hey guys, so இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நார்மலாக வந்து நம்ம வந்து யூடியூப்லேயோ இல்லை வந்து நார்மலாக இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் போடுவாங்க, இல்லைனா வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்க்குன்னு சொல்லிட்டு ஸ்பெஷலான சேனல் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டார்டிங் வந்து 30 செகண்ட்ஸ்க்கு எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். But most of the WhatsApp ஸ்டேட்டஸில் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஜஸ்ட் யூடியூப்பில் போயிட்டு ஏதாச்சும் ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அப்படின்னு அடிச்சிங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு விதமான ஃபில்டர்ஸ் இருக்கும். இப்போ நான் வந்து கூகுள் குரோமுக்கு போயிட்டு மேபி யூடியூப் போயிட்டு இப்போ நான் ஏதாச்சும் ஒரு ஸ்டேட்டஸ் அடிக்கிறேன், தமிழ் வாட்ஸ்அப். ஸோ இந்த மாதிரி அடிக்கும்போது இதில் மோஸ்ட் ஆஃப் the videos வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஃபில்டர்ஸ் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சைடில் வந்து ஃபில்டர்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து வீடியோவோட என்ன சொல்கிறது, வீடியோவோட ஒரிஜினலான ஃபார்மேட் கிடையாது. இதில் வந்து ஃபில்டர்ஸ் இருக்கும். இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு வீடியோ உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ எந்த வீடியோ பார்த்தோம் அப்படின்னாலும் இதில் வந்து வித்தியாசமான ஃபில்டர்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரவுண்டாக சுற்றி ஒரு ஃபில்டர் இருக்கும், மேபி இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து மோஸ்ட் ஆஃப் the இடத்துல வந்து ஃபில்டர்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஃபில்டர்ஸை எப்படி வந்து பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இவங்க மேபி இந்த சேனல்காரங்க வந்து மேபி இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பண்ணுறவங்க வேறு ஏதாவது எடிட்டர் வச்சு பண்ணியிருக்கலாம். Because வந்து எந்த ஒரு டூல் வச்சு வேணால் இந்த மாதிரி ஃபில்டர்ஸும் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன காட்ட போகிறேன் அப்படின்னா, நெக்ஸ்ட் வந்து இந்த சாங்கு, இப்போது இந்த சாங் இருக்கு இல்லையா, ஸோ இதுக்கு வந்து நான் வந்து ஃபில்டர் அப்ளை பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். ஓகேவா? ஸோ இதை எப்படி வந்து ஃபில்டர் அப்ளை பண்ணி சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு இல்லைன்னு ஜஸ்ட் ஒரு 30 செகண்ட்ஸ் கட் பண்ணிக்க போகிறோம். வேணும்னா கட் பண்ணிக்கோங்க, இல்லைனா கட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. கட் பண்ணிட்டு இந்த சாங்கை நம்ம எப்படி வந்து ஃபில்டர் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். பட் நீங்கள் எதில் வேணால் ஃபில்டர் அப்ளை பண்ணலாம், அதில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பண்ண போகிற ப்ராஜெக்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு 10 செகண்ட்ஸ்க்கு வந்து நான் ஆல்ரெடி பண்ணி வச்ச வீடியோவை காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி பேசிக்காக இருக்கும். வால்யூம் லோ பண்ணிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன மெயினாக அப்படின்னா, இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து லைட்டாக வந்து பிளாக் கலரில் ஒரு கிரேடியன்ட் மாதிரி வந்திருக்கு. ஸோ ப்ளஸ் வந்து இந்த டோட்டல் இமேஜ் மாறி இருக்குது, கலரே மாறி இருக்குது. இப்போ இதோட ஆக்சுவலான இந்த வீடியோவில் நம்ம பார்க்கும்போது ஸோ இது எப்படி இருக்கும் பாருங்கள். ஆக்சுவலாக நம்ம பார்க்கும்போது ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். பட் இதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட டிஃப்ரென்ஸ் தெரியலாம். ஸோ அந்த கலர் சேஞ்சஸ், ஓகேவா? ஸோ கலர் வந்து உங்களுக்கு வந்து நிறையா இதில் சேஞ்ச் ஆகும், ஓகேவா? ஸோ சைடில் இந்த பிளாக் கலர் ஒரு கிரேடியன் மார்க் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை வந்து டிஃப்ரெண்ட்டான இது வந்து நிறைய யூடியூப் சேனல்ஸில் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. மேபி நீங்களும் ஃப்யூச்சரில் இதை யூஸ் பண்ணலாம். ஸோ பேசிக்கான ஒரு விஷயந்தான் இது, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக எப்பவும் போல் வீடியோ வந்து ட்ராக் பண்ணி ட்ராப் பண்ணியிருக்கேன், ஓகேவா? நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து எவ்வளோ செகண்ட்ஸ் வேணுமோ நீங்கள் வந்து கட் பண்ணணும், ஓகேவா? 30 செகண்ட்ஸோ எவ்வளோ வேணுமோ கட் பண்ணணும். இப்போ மேபி நானும் இதில் கட் பண்ணுற பாருங்கள். ஸோ இதை கட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு 30 செகண்ட்ஸோ இல்லை ஒரு 24 செகண்ட்ஸோ வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஒரு 30 செகண்ட்ஸோ 22 செகண்ட்ஸ் தான் கட் பண்ணியிருக்கேன், அது பிரச்சனை இல்லை. ஜஸ்ட் வந்து இப்படி கட் பண்ணியாச்சு, ஓகேவா? ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எப்படி வந்து இது இந்த மேலே இருக்க இந்த பிளாக் கலர் பார் எப்படி வந்து எடுக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். ஸோ இந்த பிளாக் கலர் பார் ரெண்டு வருது. பட் இந்த நான் காட்டின இந்த டெமோ வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்திருக்காரு. ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளாக் கலர் பாரே வரல. ஸோ இது எப்படி பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இந்த வீடியோவை செலக்ட் பண்ணி எந்த வீடியோ இருந்தாலும் ஓகே, செலக்ட் பண்ணி ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா க்ராப் அண்ட் ஜூம் அப்படின்னு வரும். ஸோ நான் வந்து காட்டுற பாருங்க, க்ராப் அண்ட் ஜூம் அப்படின்னு இருக்கும், ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து ரைட் கிளிக் பண்ணி க்ராப் அண்ட் ஜூம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும், ஓகேவா? ஸோ இந்த பாக்ஸில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன சைஸில் வேணுமோ நீங்கள் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இங்கே மேலே மவுஸ் வச்சு கீழே இது வரைக்கும் ட்ராப் பண்ணிட்டேன். ட்ராப் பண்ணிவிட்டு இந்த மேலே மவுஸ் வச்சு கரெக்டாக சென்டர் வரைக்கும் ட்ராப் பண்ணிட்டேன். இப்படி பண்ணால எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சென்டரில் வந்து ஃபோக்கஸ் ஆகிடுச்சு. உங்களுக்கு இன்னும் ஃபோக்கஸ் ஆகலை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வந்து வீடியோ வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் ஆகுதா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சென்டராக வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் ஓரமாக கூட வச்சுக்கலாம், அது உங்களோட இஷ்டம் தான். நான் கரெக்டாக வந்து இது வந்து சென்டரில் வச்சுட்டு ஓகே கொடுத்துட்றேன். பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஜூம் ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து சைடில் இருக்கிற ரெண்டு பார்ட்டும் கட் ஆகும். But most of the videos வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷனும் வரும், ஓகேவா? ஓகே. ஸோ இப்போது இந்த மாதிரி பேசிக்காக நம்ம வந்து ஒரு கட் பண்ணியாச்சு. பட் இதில் வந்து எந்த ஒரு ஃபில்டர்ஸுமே இல்லை. ஸோ ஃபில்டர்ஸ் ஆட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். இது வந்து ப்ரீமியர் ப்ரோக்கு நம்ம போனோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும். பட் இது ஃபிலிமோராங்கிறனால ரொம்ப வந்து பிகினர்ஸ்க்கு யூஸ் பண்ணுற டூலுங்கிறதுனால ஃபில்டரை ஈஸியாக அப்ளை பண்ணலாம். சிம்பிளாக எஃபெக்ட்ஸ் போங்க. எஃபெக்ட்ஸ் போனீங்க அப்படின்னா இந்த மேலே டேப் இருக்கும் பாருங்கள். இதில் வந்து எஃபெக்ட்ஸ் அப்படின்னு ஒரு டேப் இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட எஃபெக்ட்ஸ் இருக்கும், ஓகேவா? இதெல்லாம் வந்து ப்ரீ பில்ட்டாக இது உள்ளே இருக்கிறது. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு என்ன எஃபெக்ட் வேணுமோ, ஓகேவா, என்ன எஃபெக்ட் வேணுமோ நீங்கள் அதை சிம்பிளாக இப்போ எனக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டு இருக்குல்ல இந்த எஃபெக்ட் வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா இதை கிளிக் பண்ணி ஜஸ்ட் வந்து ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணலாம். ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் இங்கே வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ஃபில்டரோட இந்த வீடியோ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
இந்த மாதிரி வந்து ஃபில்டரை நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். வேணும்னா ஃபில்டரை வந்து நீங்கள் பெருசாக்கிக்கலாம். மேபி இந்த மாதிரி நீங்கள் ஸோ இந்த ஐ மாதிரி இருக்கு இல்லையா, இந்த சிம்பிளை நான் கிளிக் பண்ணும்போது அது வந்து ஆன் ஆஃப் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து ஆன் ஆஃப் பண்ணி கூட பார்த்துக்கலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இது வந்து ஒரு பழைய படம் மாதிரி ஒரு லுக் வருது கரெக்டாக. ஸோ இந்த மாதிரி வந்து இதில் வந்து நிறையா விஷயங்களை வந்து இது உள்ளே வந்து பண்ண முடியும். ஓகேவா? ஸோ ஓகே, ஸோ இது வந்து இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் இருக்குது. இப்போ இன்னும் என்னென்ன மாதிரி ஃபில்டர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் இருக்குது. இதையும் நீங்கள் ப்ளே பண்ணி யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து எது செட் ஆகுமோ நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ மேபி நீங்கள் இதில் வந்து டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதோட எஃபெக்டை வந்து நீங்கள் கம்மி பண்ணலாம். இப்போ இதோட எஃபெக்ட் இவ்வளோ இருக்குது, நான் கம்மி பண்ணேன் அப்படின்னா எஃபெக்ட் வந்து கம்மி ஆகுறது உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் அதிகம் பண்ணி கம்மி பண்ணும்போது அதோட எஃபெக்டோட ஃபீல் உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து எஃபெக்டை கம்மி பண்ணி அதிகம் பண்ணலாம். ஸோ நான் வந்து யூஸ் பண்ண எஃபெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எஃபெக்ட்ஸ் இருக்குது. ஈவன் வந்து இதில் எப்படி அப்படின்னா லைட்டிங் இருக்குது. அதாவது இப்போ நான் கீழே வந்தேன் அப்படின்னா இதில் வந்து இன்னும் கீழே வரணும். ஸோ இந்த மாதிரி வந்து லைட்டிங்ஸ் இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம், பட் நம்ம யூஸ் பண்ணி பார்த்துருக்க மாட்டோம் கரெக்டாக. ஸோ இதில் வந்து பேசிக்கான ஃபில்டர்ஸ் மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. டோட்டலாக வந்து 245 ஃபில்டர்ஸ் வந்து இப்போ இருக்குது. மேபி வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது எக்ஸ்ட்ராவாக ஏதாவது ஒரு ஃபில்டர் வரலாம். ஓகேவா? ஸோ இன்னும் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நான் வந்து யூஸ் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயம். ஸோ இந்த சன்செட்டுங்கிறத நான் யூஸ் பண்ணேன். அதுதான் வந்து எனக்கு வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த ரேடியஸை கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிட்டேன். ஸோ அதான் வந்து எனக்கு நான் வீடியோவில் காட்டின மாதிரி ஒரு ஃபில்டர் வந்து எனக்கு பிடிச்சிச்சு. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து எந்த ஃபில்டர் வேணால் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். பிளர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பிளர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ எது வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் வந்து இந்த மாதிரி வீடியோ கூட நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் வந்து இது உள்ளே வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்குது. So blue colour effect. So colour டோட்டலாக மாறுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்குது. ஸோ நிறையா இன்னும் இருக்குது. நான் எல்லாம் இந்த மாதிரி மாற்றலாம். ஸோ ஒரு ஒரு வீடியோக்கும் வந்து ஒன்று ஒன்று செட் ஆகும். எல்லாமே வந்து எல்லாமே செட் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஒரு ஒரு வீடியோக்கும் ஒன்று ஒன்று செட் ஆகும் கரெக்டாக. ஸோ இந்த மாதிரி வந்து ஆன்லைனில் வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ கலர் பார்த்தீங்களா? ஸோ அந்த பர்பிள் கலரில் வந்துட்டு போகிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ நான் இந்த ப்ளூ கலர் யூஸ் பண்ணேன் அப்படின்னா டவுன் பண்ண அப்புறம் ப்ளூ கலராக அந்த ஆரஞ்சு ப்ளூ கலர் ஃப்ளேம்ஸ் வரது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து இது உள்ள நிறையா விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து உங்கள் வீடியோவுக்கு செட் ஆகிற மாதிரி டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா?
Audio Jungle.